அடுத்து போன இடம் 1860 ஹெரிட்டேஜ் சென்டர். 1860 தான் முதல் முதல்ல இன்டென்ஜர்ட் லேபரர்ஸ் நம்ம இந்தியாவில இருந்து போகிறாங்கன்னு சொன்னேன். அந்த போன கப்பல்ல இருந்து கடைசியில் 1911 இன்டென்ஜர்ட் லேபர்ஸ் போன வரைக்கும் கப்பலில் யார் யார் போனாங்க, அவங்களுடைய நம்பர் என்ன, எல்லா பதிவுகளையும் அப்படியே இப்போ சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், இந்தியர்கள், அவங்களுக்கெல்லாம் பேர் இருக்குது. பேரை வச்சு ஒன்றும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ ரோஷினி பத்தர் அப்படின்னு சொன்னேன், அப்புறம் திரு முனுசாமி சொன்னேன், டேவிட் கெங்கன், இவங்க எல்லாருமே தமிழ்காரங்க தான். அதை வச்சுட்டு அவங்களுடைய பூர்வீகத்தை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவங்களுடைய அந்த பேரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சி அவங்களோட கொள்ளு தாத்தா வரைக்கும் போய் அந்த கொள்ளு தாத்தா எந்த இன்டென்ஜர்டு கப்பலில் வந்தாருன்றதை பார்த்து அந்த நம்பரை வச்சு அவங்க எந்த ஊரில் இருந்து வந்தாங்க அப்படின்ற வரைக்கும் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அதெல்லாத்தையும் வந்து போகணுன்றாங்க. நம்ம இப்போ போயிட்டு வந்ததோட முக்கியமான அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ அங்கே இருக்கக்கூடியவங்க இது மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணி எங்களுடைய பூர்வீகம் இந்த இடம்னு சொல்கிறாங்க, அதை கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் இங்கே நம்ம அதுக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி அதை நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் அந்த பணிகளை இதை ரொம்ப ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த உயரமாக அந்த இதுலேயே நிற்கிற ஒரு டாக்டர் செல்வன், அவர் தான் அந்த 1860 அதோட அமைப்போட செக்ரட்டரி, ரொம்ப ஆக்டிவாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற ஜெயராம் ரெட்டி, அவர் பெரிய ஹிஸ்டாரியன். அதனால் பல ஹிஸ்டாரியன்ஸ் அந்த 1860 ஹெரிட்டேஜ் சென்டரில் இருக்கிறாங்க, நல்ல பணிகள் செய்கிறாங்க. உள்ளுக்குள்ளேயே பெரிய எக்ஸிபிஷன் வச்சுருக்கிறாங்க. அந்த ஹால் பூராமே எக்ஸிபிஷன், அவங்கக்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண பொருட்கள், தையல் மிஷின் முதற்கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்காங்க. என்னென்ன அவங்கக்கிட்ட பழமையான பொருட்கள் இருந்துச்சோ அதெல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்றாங்க. அதை வச்சுட்டு ஒரு கண்காட்சியாக அவங்க வந்து வச்சிடுறாங்க. பல பேருக்கு அதுக்கு என்ன பேருன்னே தெரியாது, ஆனால் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு அதோட பேர் கூட தெரியல. அப்புறம் இந்தியன் ஒப்பீனியன் காந்தி படம் போட்டு ஒரு டேபிள் இருக்குல்ல, இந்த டேபிள் காந்தி ஃபீனிக்ஸ் செட்டில்மெண்ட்டில் இருந்தப்ப பயன்படுத்தின டேபிள். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், அந்த ஃபீனிக்ஸ் செட்டில்மெண்ட்டை வந்து அந்த பிளாக்ஸை அட்டாக் பண்ணாங்கல்ல, அப்போ என்னென்ன பொருட்கள் கிடைச்சதோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போய் என்ன விலைக்கு வந்துச்சோ எல்லாத்தையும் விற்றுட்டாங்க. பூரா எங்கே போச்சுன்னே தெரியல. அப்புறம் எஸ்.எஸ். சிங்னு ஒருத்தர் ஹிஸ்டாரியன், அவர் குறிப்பாக இந்த பழைய பேப்பர் காரங்களோட கிட்ட போய் போய் ரோஜா முத்தையா புத்தகம் பொறுக்கின மாதிரி அந்த எஸ்.எஸ் சிங் என்ன பண்ணிட்டாரு, இதெல்லாம் எங்கெங்க யார் யார் போயிருப்பாங்கன்றது எல்லாத்தையும் பார்த்து அவங்கக்கிட்ட இருக்கிற பொருள்களை எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டார். திரும்ப வாங்கிட்டு வந்து எஸ்எஸ் கலெக்ஷன்னே அவர் வச்சிருக்கிறார். இது வந்து இப்போ ஆக்சுவலாக ஃபீனிக்ஸ் செட்டில்மெண்ட்டுக்கு சேர வேண்டியது. ஆனால் அங்கே போர்டு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் எஸ்எஸ் சிங் கலெக்ஷன் அப்படின்னு. இலா காந்தி அதை தான் சொல்கிறாங்க, இது எஸ்எஸ் சிங் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ப்ராப்பர்ட்டி அது. ஆனால் இப்போ அவங்க கிளைம் பண்ண முடியாது. அதே மாதிரி பழைய பைபிள், ஏன்னா போகும்போது எடுத்துகிட்டு போயிருந்திருப்பாங்க போல, அந்த பைபிளோட காப்பி அதெல்லாம் அவங்க சேகரித்து வச்சுருக்கிறாங்க. டாக்டர் செல்வன் அவர் பத்திரிகை புத்தகங்கள் நிறைய வெளியிட்டிருக்கிறாரு, அருமையான புத்தகங்கள். அதில் ஒன்று வந்து Indians indentured labourers, history of Indian indentured labourers கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு புத்தகம். அடுத்து Durban railway station. Durban railway station Gandhi அதிகமாக பயன்படுத்தின ஒரு இடம். அப்புறம் இங்கேருந்து தான் அவர் பீட்டர் மேரிட்ஸ்பர்க்கு போகிறார். போகிற வழியில தான் அவரை வந்து பீட்டர் மேரிட்ஸ்பர்கில் தள்ளி விட்டுறாங்க. இந்த ஸ்டேஷன் இப்போ பயன்படலை. இப்போ பயன்படாத இடத்த, பயன்படுற இடத்தையே நம்ம இடிச்சிடுறோம். ஏன்னா புதுசாக கட்டடம் கட்டணுன்றதுக்காக பழச புறாத்தையும் இடித்து தள்ளிடுறோம். ஆனால் இந்த ரயில்வே ஸ்டேஷனை இடிக்காமல் அப்படியே வச்சிருக்கிறோம். இடிக்காமல் வச்சது மாத்திரம் இல்லை, அதுக்குள்ளே ஒரு காந்தி சிலை வச்சிருக்கிறோம். அந்த காந்தி சிலை அந்த டர்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கு. அந்த வெளியே போர்டில் இங்கே தான் காந்தி இந்த டர்பன் ரயில்வே ஸ்டேஷனில் தான் போய் போகிற வழியில் பீட்டர் மேரிட்ஸ்பர்கில் அவரை கீழே பிடிச்சி தள்ளி விட்டாங்க அப்படின்ற ஒரு இதையும் பிளாகும் வச்சிருக்கிறாங்க. அங்கே உள்ள இன்ஜினியரிங் காலேஜ் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. அதை இன்ஜினியரிங் காலேஜுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்ஜினியரிங் காலேஜும் இந்த முகப்பை எதுவுமே பண்ணலை. உள்ள அவங்க மாறி இருக்கு, கிளாஸ் ரூம் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. வெளி முகப்பை இன்னும் அப்படியே வச்சிருக்காங்க. இது டர்பன் ரயில் நிலையம். அதுக்கு அடுத்தது காந்தி மெமோரியல் மியூசியம்னு ஒன்று இருக்குது. அதுதான் நேட்டால் இந்தியன் காங்கிரஸோட ஆஃபீஸ். காந்தி வாங்கி இடம் வாங்கி அவரோட காசுல வாங்கி அவரோட பேர்லேயே அந்த இடத்த வாங்குறார். வாங்கி அதை நேட்டால் இந்தியன் காங்கிரஸுக்கு கொடுத்துட்றாரு. அந்த இடத்த இப்போ வந்து மியூசியமாக வச்சிருக்கிறாங்க. அந்த மியூசியத்தில் தான் இந்த எஸ்எஸ் சிங் கலெக்ஷன் இருக்கே அது பூராமே இருக்குது. அவங்க இலா காந்தி அவங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க சின்ன குழந்தையா இருந்தப்போ எல்லாமே பார்த்தது தானே அது பூரா. அதனால அவங்களே சொன்னாங்க இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பொருளாக காமிச்சாங்க என்கிட்ட. அடுத்து போன இடம் வந்து அந்த குவாம்வாலி மியூசியம் அப்படின்னு ஒரு மியூசியம். அது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த பிளாக்ஸுக்கெல்லாம் வந்து அந்த சமயத்தில் அனுமதி கொடுக்கறது, வேலைக்கு எடுத்துக்கிறது, அந்த பிளாக்ஸை வந்து ஒரு கொடுமை பண்ண ஒரு இடமா இருந்திருக்கு அந்த இடமே.
அந்த இடத்த அப்படியே ஒரு மியூசியமாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அது ஒரு பெரிய வேர்ல்டு ஸ்போர்ட்ஸ் சென்டர் ஆயிடுச்சு. அந்த இடத்த வேர்ல்டு ஸ்போர்ட்ஸ் சென்டர் ஆயிட்டாங்க. அதில் ஒரு பகுதியில் ஒரு மியூசியம் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு மியூசியம். அந்த மியூசியத்தில் தான் இந்த இது எழுதி போட்டிருக்காங்க. அது ஆப்பிரிக்கன் லாங்குவேஜில் இருக்குது, வாசிச்சு பார்த்துக்கோங்க. அது வந்து என்னமோ போட்டிருக்காங்களே, வை கஃபீர் இன்சை பிளீக் டை கூலி வித் டை லேண்டு என்னமோ இருக்குது. அது என்ன போட்டிருக்கு இப்போ ஆப்பிரிக்கன் லாங்குவேஜில் தெரியாது. பட் ஆப்பிரிக்கன் லாங்குவேஜ் இதை பார்த்த உடனே நம்ம கிதாருக்கு ஒரே கோபம் வந்துருச்சு. எப்படி இதை வந்து உள்ளே போட்டாங்க, ஏன் போட விட்டீங்க நீங்கள் அப்படின்னு இலா காந்தியை சத்தம் போட்டார். நாங்கள் 3 பேர் தான் போயிருக்கோம். இலா காந்தி இந்த மியூசியத்தில் அவங்க ஒரு மெம்பர், நீங்கள் ஒரு மெம்பராக இருக்கும்போது இதை எப்படி அனுமதிச்சிங்க? இதோட பாதிப்பு தான் ஃபீனிக்ஸ் செட்டில்மெண்ட்டை அவங்க கையகப்படுத்தினது. என்ன அதில் போட்டிருக்குன்னா, பிளாக்ஸுக்கு அவங்க இடத்த கொடுங்க, கூலின்றது இந்தியர்கள், இந்தியர்களை அந்த இடத்த விட்டு துரத்துங்க. இதுதான் அவங்களோட. ஏன்னா வெள்ளைக்காரங்க கூட அவங்க சண்டை போட முடியாது, அவங்களுக்கு இம்மீடியட்டாக இருக்கிறது இந்தியர்கள் தான். அதனால எங்கள் இடத்த எங்களுக்கு கொடுங்க, இந்தியர்களை இடத்த விட்டு அனுப்புங்க அப்படின்ற ஒரு கோஷம் அந்த 80களில் உருவாயிருக்கு. அதோட வெளிப்பாடு தான் அதை அவங்க போட்டிருக்காங்க. இவங்க இலா காந்தி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, அதானேப்பா ஹிஸ்டரி அப்படின்னாங்க. இவர் நோ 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 அது இருக்கக்கூடாதுன்றாரு. இப்போ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அதைத்தானே அவங்க மனசுல வரும் அப்படின்னு அவரோட இது. அவங்க சொல்றாங்க history is history, you can't change அப்படின்ட்டாங்க. அப்புறம் அவர் அந்த பக்கம் போன உடனே என்கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப பதட்டப்படுறான் அப்படின்றாங்க. அவங்களோட ஒரு இது வந்து நான் யாருக்கும் வராது, ரொம்ப அருமையான ஆள். அதுக்கப்புறம் இந்த ஒரு படத்தையும் பார்த்துக்கோங்க, பின்னாடி அதுக்கு ஒரு கதை இருக்குது. கீழே தில்லையாடி வள்ளியம்மையோட ஒரு சிலை திறப்பு விழாலாம் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே பக்க ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு ஒரு அம்மா நிற்கிறாங்கல்ல, ஒரு பொண்ணு, இலா காந்தி அவங்களோட சேர்ந்து ஒரு பெண், அவங்க பேர் ரபேகா நாயுடு. அவங்க வந்து நான் அந்த அது வந்து என்னன்னா Durban local history museum. Durban local history மியூசியம்ன்றது வேற ஒன்றும் இல்லை, டர்பன் கோர்ட்டு. அந்த டர்பன் கோர்ட்டை அப்படியே லோக்கல் ஹிஸ்ட்ரி மியூசியமாக மாற்றிட்டாங்க. எந்தெந்த இடம் வந்து ஹிஸ்டாரிக்கலாக ஹெரிட்டேஜான பில்டிங் இருக்கோ அந்த இடத்த எல்லாத்தையும் இது மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்த கட்டி மல்டி ஸ்டோரி பில்டிங் ஆக்கலை, அப்படியே வச்சுக்கிட்டு அதை ஒரு மியூசியம் ஆக்கிட்டாங்க. அதில் டர்பன் லோக்கல் ஹிஸ்ட்ரி மியூசியம். இந்த டர்பன் லோக்கல் ஹிஸ்ட்ரி மியூசியத்தில் தான் காந்தியோட பெரும்பாலான டாக்குமெண்ட்ஸ் இன்னமும் இருக்குது. அதனால் இப்போ அவங்களோட பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இலா காந்தி அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வரும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த ரபேக்கா நாயுடு நான் அங்கே போகிறேன், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வீட்லேயே எல்லாத்துக்கும் சமையல் பண்ணிட்டாங்க. சமையல் பண்ணி ஒரு இந்தியன் ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு தயார் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரசித்து சாப்பிட்டா. குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து ஸ்கூல் குழந்தைகள் எல்லாத்தையும் எல்லா மியூசியத்தையும் காமிக்கிறாங்க அங்கே. அந்த பாசிவ் ரெசிஸ்டன்ஸ்னு ஒரு புக்கு, கோல்டன் நம்பர், இந்தியன் ஒப்பீனியனோட கோல்டன் நம்பர், அதோட அட்டை 1914 அந்த அட்டை வெளியிட்டிருக்கு, அந்த புத்தகம் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புத்தகம் எங்ககிட்ட இருக்குது. நாம பண்ண எங்ககிட்ட இருக்கிற தப்பு நம்ம ஆளுகளும் அவ்வளோ சாதாரணமான ஆளுகள் இல்லை. அதனால் நல்லா பைன் பண்ணிட்டாங்க அந்த புத்தகத்தை. புத்தகத்தை பைன் பண்ணதுக்கு முன்னாடி ரேப்பர் எதுக்கு, அதனால் ரேப்பரை கீழே போட்டாங்க போல். எனக்கே தெரியாது, நான் புத்தகம் இருக்குன்ற பெருமையில் நான் இருக்கேன். அங்கே போய் பார்த்தா அவங்க ரேப்பரை காமிக்கிறாங்க. ரேப்பர் பார்த்தா அதில் அந்த கோல்டன் கலரில் அப்படியே இம்போஸ் பண்ணியிருக்கு. 1914 பிரிண்டிங் டெக்னாலஜி எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் இருக்கணும்ல. அதானே அந்த 1914ஓட புத்தகத்தை நம்ம எல்லாருமே பார்க்கணும். நான் வர்றவங்க கிட்டேயெல்லாம் அதை ரொம்ப முக்கியமாக காமிக்கிறதுல அந்த 1914 புத்தகம். ஏன்னா அதில் வந்து ஹிஸ்டரியை பூராத்தையும் கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கிறார், எல்லா படங்களையும் போட்டிருக்கிறார். கலந்துக்கிட்டவங்க, அவருக்கு உதவி பண்ணவங்க, அவங்களுடைய படங்கள்லாம் இருக்குது. முதல் முதல்ல ஜெயிலுக்கு போனவங்க, முதல் முதல்ல ஜெயிலுக்கு போனது பெண்கள் போனவங்க, அதில் 11 பேர்கிட்ட கேட்குறாரு காந்தி. அந்த 11 பேரில் 11 பேரும் ஜெயிலுக்கு போகிற தயாரான்னு சொல்லிட்டாங்க. அந்த 11 பேரில் 10 பேர் தமிழர்கள், பெண்கள், குழந்தைகள். அந்த குழந்தைகளோட அந்த ஜெயிலுக்கு போயிருக்கிறார் எல்லாரும். அந்த படத்தை அதில் பதிவு பண்ணியிருக்கிறார். எவ்வளவு படங்கள் போட்டிருக்கிறார். அது போட்டிருந்தா அதோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல, நான் காமிச்சிருக்க கூட மாட்டேன். ஆனால் அந்த பதிப்பில் 3 லாங்குவேஜ் இருக்கு. முதல் பகுதி ஆங்கிலம், அடுத்த பகுதி குஜராத்தி, அதுக்கு அடுத்த பகுதி தமிழ். 1914 இந்தியன் ஒப்பீனியனோட கோல்டன் நம்பர் தமிழில் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தமிழர்களுடைய பாதிப்பு அவருக்கு இருக்கு. அவர் கப்பலில் வரும்போது அதில் எழுதுறாரு, தமிழர்களுக்கும் இது தெரியணுன்றதுக்காகத்தான் இந்த அக்ரிமெண்ட்டோட சாரத்தை நான் இதில் கொடுத்துருக்கேன் தமிழில் அப்படின்னு சொல்றார். அதனால அந்த புத்தகம்ன்றது அற்புதமான ஒரு புத்தகம். அதோட ரேப்பர் அங்கே போய் மாட்டியிருக்கு. மற்ற எது இல்லைனாலும் அந்த ரேப்பரை மாத்திரம் வாங்கிடணும்னு முடிவோடு இருக்கேன், பார்க்கலாம். அதுக்கப்புறம் டர்பனோட நிறைவு விழா எனக்கு. அதனால அவங்க கான்சல் ஜெனரல் அவங்க வந்து எனக்கு ஒரு டின்னர் ஹோஸ்ட் பண்ணாங்க. அந்த டின்னர் ஹோஸ்டில் எல்லாருமே வந்திருந்தாங்க. யார் யாரெல்லாம் நாங்கள் போய் பார்த்தோமோ டர்பனில் அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. இவங்க தான் சென்டரில் இருக்கிறது அவங்க காந்தி ஃபேமிலி, அவங்க சிஜே கான்சல் ஜெனரல், அதுக்கப்புறம் அவரோட ஹஸ்பண்ட் கான்சல் ஜெனரல் தமிழ்காரங்க தான், நாகர்கோயில் அவங்க சொந்த ஊர், பட் கேரளாவில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவரும் நாகர்கோயில் தான், ஆனால் அவர் வந்து கர்நாடகாவில் போய் செட்டில் ஆகிட்டார். அவங்க 2 பேரும் கல்யாணம் முடித்து அங்கே இருக்கிறாங்க. கூட இருக்கிறது இலா காந்தி, இலா காந்தியோட மகன், அவரோட மருமகன்.
அப்புறம் இவர் முகமது, அந்த ப்ளூ கலர் இது போட்டு இலா காந்தியோட நிற்கிறவர், அவர் வந்து முகமது, அவர் தான் அந்த மசூதியோட தலைவர். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் டேவிட் பக்கத்தில் ஒருத்தர் கருப்பாக ஹைட்டாக ஒரு பிளாக் நிற்கிறார், அவர் தான் அந்த ஜான் துபே சொன்னனே அவருடைய பேரன். இப்போ அவர் தான் அதை எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. அவர்கிட்ட அன்னைக்கு டின்னர்லேயே உட்காந்து பேசும்போது இந்த விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். இவங்க வந்து டாக்டர் தல்மா அவங்களுக்கு ரியலாகவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அவங்க ஒரு ஆஃபீஸர், அது வேற. ஆனால் அவங்க அண்ணாமலை உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், 1899 போயர் வார் வருது. போயர் வாரில் கலந்துக்கிட்டவங்க எல்லாத்துக்கும் ராணி சாக்லேட் பாக்ஸ் பரிசு கொடுத்துருக்காங்க. அந்த சாக்லேட் பாக்ஸ் 1899 அந்த வீரர்களுக்கெல்லாம் கொடுத்த சாக்லேட் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு சாக்லேட் பாக்ஸோட பாக்ஸ் ஒரிஜினல் அதை என்கிட்ட காமிச்சாங்க. என்கிட்ட இருக்குது, I want that 1900 அப்படின்னாங்க. ஏன்னா 1900 தான் காந்தி அதில் கலந்துக்கிறார். அப்போ காந்தி இந்தியர்களுக்கு அது கொடுக்கல. அதனால காந்தி எழுதுறாரு, எல்லாத்துக்கும் கொடுத்தீங்க, நாங்களும் தானே பங்கெடுத்துக்கிட்டோம், ஏன் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறார் அந்த இதை. அப்புறம் அவங்க கொடுக்க மாட்டேன், அது வந்து எங்களோட பாலிசியில் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கல. நேற்று ஒரு மீட்டிங் டாக்டர் தல்மா பேசினாங்க. எங்கள் இப்போ ஒரு அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்ற ஒரு பிளானிங் மீட்டிங் நடந்தது. அதில் மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச உடனே Annamalai, I want to show you one another thing அப்படின்னு. என்ன அப்படின்னு, 1900 சாக்லேட் பாக்ஸ் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, அன்னைக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை கேட்டாங்க காந்தி, அவருக்கு வந்து சாக்லேட் கொடுக்கல, சாக்லேட் பாக்ஸ் கொடுக்கல, இப்போ அட்லீஸ்ட் அந்த சாக்லேட் பெட்டியை வச்சு நான் நேஷனல் காந்தி மியூசியத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன், அது உங்களுக்கானது அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னேன். அதனால் அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. அதோட விளைவு தான் நான் போயிட்டு வந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து அங்கே டர்பன்லேருந்து மூவ் பண்ணியாச்சு. மூவ் பண்ணி பீட்டர் மேரிட்ஸ்பர்க்காக போகிறேன். அங்கே போகும்போது நெல்சன் மண்டேலாவை கைது பண்ண இடம் இருக்குல்ல, அந்த இடம் மண்டேலா கேப்சர் சைட்டுன்னு வச்சுருக்குறாங்க. ரொம்ப அருமையாக ஒரு கண்காட்சியெல்லாம் வச்சுருக்குறாங்க. அதில் அவர் பயன்படுத்தின அந்த காரையை அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க உள்ள. ரொம்ப அருமையான ஒரு இடம். அந்த இடத்துக்கு போயிருந்தேன். அந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மண்டேலாவோட கேப்சர் பண்ண ஒரு இடம் அது. அவங்கள பொறுத்தளவு அது ஒரு முக்கியமான இடம். பிளாக் லீடர்ஷிப்புக்கு அது வந்து ஏஎன்சிக்கும் அது ரொம்ப ஒரு முக்கியமான இடம். அந்த முக்கியமான இடத்துல ஒரு பகுதியில் தமிழர் தம்பி நாயுடுவோட கண்காட்சி வச்சிருக்கிறாங்க.
ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த தம்பி நாயுடுவோட குடும்பமே ஏஎன்சியோட வளர்ச்சிக்காக பாடுபட்டிருக்கு. அவங்களுடைய குடும்பமே இன்னமும் ஜெயிலில் இருந்திருக்காங்க, இப்பயும் அவர் வந்து பதவியில் இருக்கிறார். அதனால அதுக்காக தம்பி நாயுடுவோட கான்ட்ரிபியூஷனை பெருமைப்படுத்துறதுக்காக மண்டேலாவோட அந்த கண்காட்சிக்கு பக்கத்திலேயே தம்பி நாயுடுவோட கண்காட்சியும் அந்த இடத்துல வச்சிருக்காங்க. அவர் தான் தம்பி நாயுடு. அங்கே மேலே உட்காந்துருக்கிறாங்கல்ல 3 பேர், நரன், பாலு, அவங்க எல்லாரும் தான் தம்பி நாயுடுவோட மகங்க. அது அவங்களுடைய மனைவி வீரம்மாள், அது அவங்க பொண்ணு. அந்த வீரம்மாளோட வீரத்தை பற்றி நீங்கள் படிக்கணும். அது ஜோசப் ஜே டோக்கோட புத்தகத்தை பார்க்கணும். அவங்க நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க. காந்தி சொல்கிறாரு அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தம்பி நாயுடு ஜெயிலில் இருக்காரு, இன்னொரு மகனும் ஜெயிலில் இருக்காங்க, இவங்க மாத்திரம்தான் இருக்கிறாங்க வீட்டில் அப்படின்னோடனே காந்தி சொல்கிறாரு. உடனே ஜோசப் ஜே டோக் அவர் போகிறார். அவர் போகும்போதே ஒரு மௌலவியை கூப்பிட்டுக்கிறார். அதனால மௌலவி ஜோசப் ஜே டோக் ஒரு ஃபாதரு, இவர் ஒருத்தர் ஹிந்து, எல்லாரும் போய் அங்கே சர்வசமய பிரார்த்தனை பண்ணுறாங்க. அவர் எழுதுறாரு, அற்புதமாக எழுதுறாரு. எழுதி அந்த பிரார்த்தனை எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை, அவங்கவுங்க கடவுளை அவங்கவுங்க வழியில் வழிபட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்தில் உலகம் எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு உதாரணத்தை காந்தி அந்த இடத்துல உருவாக்கி இருக்காருன்னு எழுதுறாரு. அந்த இடத்துல ஜோசப் ஜே டோக் 1909 எழுதுறாரு. இன்னைக்கும் நாம பார்க்க தவறுன, படிக்க தவறுன, அதை ஃபாலோ பண்ண தவறுன ஒரு இடம் அது. அதை அந்த தம்பி நாயுடுவோட படத்தை அங்கே வச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அடுத்து ஹவிக் லோக்கல் ஹிஸ்டரி மியூசியம் அடுத்த இடம். அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தள்ளி இருக்கு. அங்கே ஒரு லோக்கல் ஹிஸ்டரி மியூசியமில் அவங்க அந்த கேப்டன், அந்த டைரக்டர் இருக்காரு, என் கூட நிற்கிறாரு அவர். அந்த 1860 வந்து எப்படி சிம்பலைஸ் பண்ணுறாங்கன்னா, நம்ம ஜனதா கட்சியோட ஏர் உழவன் சின்னம் மாதிரி தான் இருக்குது. அப்படி ஒரு தேவலில் போட்டுருப்பாங்களே, அது மாதிரி ஒரு ஏர் உழவன் சின்னம் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி இருந்தது, இந்த ஸ்ட்ரெச்சர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ஸ்ட்ரெச்சர் தான் போயர் வாரில் பயன்படுத்தின ஸ்ட்ரெச்சர். அந்த போயர் வாரில் ஆஸ்பத்திரிக்கு அடிப்பட்டவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வர்றாங்களே, அந்த ஹாஸ்பிட்டல் செட்டப் அதில் இருக்கிறத பூராத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து போன இடம் municipal library, Pietermaritzburg municipal library. Municipal library அது முனிசிபல் லைப்ரரி மாதிரி இல்லை, நம்ம அண்ணா சென்டினரி லைப்ரரி மாதிரி இருக்கு. அவ்வளவு 4 மாடி கட்டடம், அங்கே புத்தகங்கள், அவ்வளவு புத்தகங்கள் இருக்குது, அவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. எல்லா நியூஸ் பேப்பர் 1890லேருந்து இப்போ வரைக்கும் வந்திருக்கிற நியூஸ் பேப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லா நியூஸ் பேப்பரும் வச்சுருக்கிறாங்க. அதுதான் அது அவங்களுடைய டைரக்டர் அவங்களோட அதை பார்த்தோம். ஏன்னா அங்கே வந்து ஒரு காந்தி கார்னர் வச்சுருக்காங்க. அந்த லைப்ரரியில் டாக்குமெண்டேஷன் சென்டரில் காந்தி கார்னர் வச்சுருக்கிறாங்க. அந்த காந்தி கார்னருக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலான்னு அவங்களோட பேசியிருக்கோம். பீட்டர் மேரிஸ்பர்க் ஜெயில், இங்கே தான் கஸ்தூர்பா, தில்லையாடி வள்ளியம்மை எல்லாருமே பெண்கள் எல்லாமே அடைக்கப்பட்டிருந்த ஒரு சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையோட வாசலில் தான் நான் நிற்கிறேன். அந்த கதவை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளினேன். ஒரு ஆளால் தள்ள முடியல, ஒரு 2 பேர் இருந்தால் தான் அந்த கதவையை திறக்க முடியும் போல. அவ்வளவு ஸ்ட்ராங்கான இரும்பு கதவு அது. அந்த கதவுக்கு உள்ளதான் இந்த சிறைச்சாலை இருக்குது. அந்த சிறைச்சாலை, அந்த பழைய சிறைச்சாலையோட படம் அந்த பக்கம் போட்டிருக்கேன். அந்த சிறைச்சாலையை இப்போ ஒரு கண்காட்சியாக வச்சிருக்கிறாங்க. அந்த கண்காட்சியில் போட உடனே முகப்பில் இருக்கிற படம் என்னன்னா வாரியர்ஸ் ஆஃப் பீஸ் அப்படின்னு காந்தி, கஸ்தூர்பா அவங்களுடைய படங்கள், தமிழர்களுடைய படங்கள் எல்லாமே அதில் வச்சிருக்கிறாங்க. வச்சு அந்த ஒரு கண்காட்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து பீட்டர் மேரிட்ஸ்பர்கில் ஒரு மியூசியம் பண்ணலாம் அப்படின்னும் போது தனியாக பீட்டர் மேரிட்ஸ்பர்க் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு இடம், அதுக்கு அடுத்த இடம் வந்து இந்த சிறைச்சாலையை கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களோட முனிசிபாலிட்டி அந்த இடத்த கொடுத்துட்டாங்கன்னா அந்த சிறையவே வந்து ஒரு பெரிய கண்காட்சி ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டிருக்கு. அன்னைக்கு பீட்டர் மேரிட்ஸ்பர்க் நண்பர்கள், அவங்களோட உறுப்பினர்கள், ட்ரஸ்டீஸ் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு விருந்து வச்சாங்க. அது ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த கெட் டுகெதரில் இவங்க எல்லாருமே அதோட மெம்பர்ஸ், ஒரு சைடில் இருக்கிறவங்க, இந்த பக்கம் வந்து members of Tamil associations in Pietermaritzburg. நான் ஸ்பெசிஃபிக்காக அவங்ககிட்ட கேட்டிருந்தேன், தமிழ் குரூப்ஸ் என்னென்ன குரூப்ஸ் இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் வர சொல்லுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒரு அரை நாள் அவங்களோட ஒரு கலந்துரையாடல் வச்சுருந்தோம். அதுவும் ஒரு ரொம்ப பிரயோஜனமான ஒரு கலந்துரையாடல். இப்போ அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகிறதுன்றத அவங்களோட கலந்து பேசிகிட்டு இருக்கோம். இதான் இந்த பீட்டர் மேரிட்ஸ்பர்க். இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க தான் பீட்டர் மேரிட்ஸ்பர்க் காந்தி ஃபவுண்டேஷனோட ட்ரஸ்டீஸ். இந்த பக்கம் உட்காந்துருக்கிறவங்க ரொம்ப நல்ல குரூப். இது என்னுடைய ஃபங்க்ஷனில் மெயின் ஃபங்க்ஷன். என்னை இன்வைட் பண்ணது இதுக்காக தான். இதுதான் பீட்டர் மேரிட்ஸ்பர்க் ரயில்வே ஸ்டேஷன். அன்றைக்கு 7ஆம் தேதி அவரை வெளியே ரயிலில் இருந்து வெளியே தள்ளின அந்த நிகழ்ச்சியை வருஷா வருஷம் அவங்க கொண்டாடுறாங்க. இது 132வது ஆண்டு. இந்த 132வது ஆண்டில் அதில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டது அப்படின்றது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லணும். அது மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது பெரிய ஒரு மூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா நம்மளுடைய பாஸ்போர்ட்லாம் நாம் அப்போ முன்னாடி எடுத்த பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அலௌ டு ட்ராவல் ஆல் கண்ட்ரிஸ் எக்ஸப்ட் சவுத் ஆப்பிரிக்கான்னு தான் போட்டிருப்பாங்க. அதனால் சவுத் ஆப்பிரிக்கான்றது நமக்கு எட்டா கனி தான் எப்போதுமே. ஆனால் அங்கே போய் அங்கே காந்தி தள்ளிவிட்ட ஒரு இடத்துலையே ஒரு நிகழ்ச்சியில் நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்றது ஒரு பெருமையான விஷயம். அதனால் அன்னைக்கு போய் கலந்துக்கிட்டோம். அதில் வந்து ஒரு கொயர், பிளைண்ட் பீப்புள் சில்ட்ரன் எல்லாரும் சேர்ந்து ஒரு கொயர் லீட் கைண்டி லைட் பாட்டை பாடினாங்க. அற்புதமான ஒரு மூவிங் எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி ரன்னர்ஸ் ஒரு 400 பேர் இந்தியாவிலேருந்து வந்திருந்தாங்க. ரன்னர்ஸ் அடுத்த நாள் ஒரு மராத்தான் இருந்தது, அதுக்காக ரன்னர்ஸ் 400 பேர் வந்திருந்தாங்க. அவங்களும் அன்னைக்கு அதில் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு எனாக்ட் பண்ணாங்க. ட்ரெயின்ல இருந்து காந்தியை தள்ளி விடுற மாதிரியான ஒரு ட்ராமாவும் அந்த இடத்துல போட்டாங்க. அங்கே இருந்தோம். அந்த இடத்த இப்போ வந்து கண்காட்சியாக மாற்றுறதுக்கு இப்போ அங்கே ட்ரெயினெல்லாம் ஒன்றும் போகல. ஆனால் அந்த பீட்டர் மேரிஸ்பர்க் ரயில்வே ஸ்டேஷனில் மாத்திரம் அப்படியே வச்சிருக்கிறாங்க இன்னமும். அவர் காந்தி அந்த இரவு தங்கின அந்த ஓய்வு அறைய ஒரு நல்ல இடமா பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. அங்கே அந்த அந்த அதுக்கான ஏற்பாடுகளும் வச்சுருக்கிறாங்க. அதுக்கடுத்து போனது தலானா மியூசியம். இந்த தலானா போயர் வாரில் ஒரு முக்கியமான ஒரு இடம். அந்த ஸ்மித்துன்றவர் அவருடைய வீடு அது. அந்த வீட்டை அப்படியே அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. வீடுன்றது வந்து இங்கிலீஷ்காரங்களோட வீடுன்றது வீடு இல்லை, ஒரு 10 ஏக்கர் இடத்துல ஒரு நடுவில் ஒரு வீடு கட்டி வச்சுப்பாங்க போல. அது மாதிரி ஒரு 10 ஏக்கர் வீடு நிலம், அந்த வீடு எல்லாத்தையும் அவர் ஸ்மித்து வந்து இந்த தலானா மியூசியத்துக்காக கொடுத்துட்டார். அந்த தலானா மியூசியத்தோட டைரக்டரோட தான் நான் நிற்கிறேன். அந்த அம்மா ஒரு ஜூலு, பிளாக் ஜூலு. அவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ரொம்ப கேஷுவலாக சொன்னாங்க. மகராஜும் நான் அவங்கள கூப்பிட்டேன், நானும் மகராஜும் வரேன். நானும் மகராஜுமா, யாரா மகராஜ் அப்படின்னு கேட்டேன். மகராஜ் யார் அப்படின்னு, எங்கள் ஹஸ்பண்ட் தான் அப்படின்னாங்க. இந்தியனை தான் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அதனால் அவங்க இந்தியாவுக்கு வர சொல்லியிருக்கேன். அதனால் அவங்ககிட்ட சில வேலையெல்லாம் கொடுத்துருக்கேன். இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுங்க எனக்காக அப்படின்னு சொல்லி அவங்களும் சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஏர் உழவன் சின்னம், அதுக்காக தான் அதை தனியாக எடுத்து போட்டேன். அங்கே ஒரு சிலை வச்சுருக்கிறாங்க. இது வந்து தலானா மியூசியம்ன்றது போயர் வாருக்கான மியூசியம். அதில் போயர் வாரில் பயன்படுத்தின பொருட்கள், போயர் வார் எப்படி நடந்தது எல்லாமே இருக்கு. இந்த கண்காட்சியை பார்த்ததுக்கு பின்னாடி தான் எனக்கு இன்னொரு சைடு ஆஃப் போயர் வார் தெரிஞ்சிச்சு. நம்ம எவ்வளவு இக்னரண்டாக இருக்கோன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். நம்ம வந்து போயர் வாரை வந்து காந்தி மூலமாக தான் பார்க்குறோம். காந்தி என்ன சொல்லியிருக்காரோ அதான் போயர் வாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்தியன் ஸ்ட்ரெச்சர் பியரர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நமக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. பரவாயில்ல, போரில் போய் ஒரு ஆம்புலன்ஸ் கோரெல்லாம் கண்டுபிடிச்சி போயிருக்காரு அப்படின்னு. அங்கே போய் பார்த்தா ஆஸ்திரேலியன் ஸ்ட்ரெச்சர் பியரர் இருக்காங்க, ரஷ்யன் ஸ்ட்ரெச்சர் பியரர் இருக்காங்க, யூரோப்பியன் ஸ்ட்ரெச்சர் பியரர் இருக்காங்க, எல்லா நாட்டிலேருந்து ஸ்ட்ரெச்சர் பியரர் வந்திருக்கிறாங்க, ஆம்புலன்ஸ் கோர் வந்திருக்கிறாங்க. அப்போ அதுக்கு இணையாக இவர் ஒரு இந்தியன் ஸ்ட்ரெச்சர் பியரரை கொண்டு போயிடுறார். அங்கே அரசாங்கம் வருது. இங்கே இவர் தனி மனிதனாக இருந்து ஒரு 10,000 பேரை வந்து திரட்டி கொண்டு போகணும்னு சொன்னால், 1000 பேரை திரட்டி கொண்டு போகணுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதை அதுக்கு ஈக்குவலாக அவர் பண்ணியிருக்காருன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அந்த இடத்துக்கு போய் பார்த்ததுக்கு பின்னாடி தான் அது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் இன்னொன்று தெரிஞ்சது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த போரில் இந்தியர்கள்லாம் நம்ம இவ்வளவு அவங்களுக்கு ஆதரவாக இருந்தோமே அப்படின்றது மாத்திரம்தான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் அந்த போரில் சண்டை போட்டது இந்தியர்கள் தான். இங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்திய இராணுவத்தை பூராத்தையும் அங்கே கூட்டிகிட்டு போயிடுச்சு. அது மாத்திரம் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய சலவை தொழிலாளிகளை பூராத்தையும் அங்கே கொண்டு போயிருக்கு, கூலி தொழிலாளிகளை பூராத்தையும் அங்கே கொண்டு போய் அங்கே வேலை வாங்க வச்சிருக்கு. அது மாதிரி இந்தியன்ஸ் அவங்க ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க, இந்தியன்ஸ் இன் போயர் வார். அதில் இந்தியர்கள் என்னென்ன மாதிரியானெல்லாம் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் அதில் இருக்கு. அப்புறம் கான்சன்ட்ரேஷன் கேம்ப்னோன்னு நமக்கு தெரிகிறது என்னது, ஹிட்லர். ஹிட்லர் தான் கான்சன்ட்ரேஷன் கேம்ப்பு. இன்றைக்கும் பிரிட்டிஷ்காரங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்கிறவங்க இன்னும் நம்ம ஊர்லேயே இருக்காங்க. அவங்க எவ்வளோ நல்லவங்க தெரியுமான்னு அவங்கெல்லாம் போயர் வாரை பற்றி இன்னும் பண்ணலாம் படித்தாங்கன்னா தெரியும். இந்த ஹிட்லருக்கு முன்னாடியே கான்சன்ட்ரேஷன் கேம்பை வச்சுருந்தது இந்த பிரிட்டிஷர்ஸ். அங்கே பிரிட்டிஷர்ஸு கான்சன்ட்ரேஷன் கேம்ப் வச்சு அங்கே கருப்பர்கள், அங்கே இருக்கக்கூடிய டச்சுக்காரங்களை பூராத்தையும் அங்கே கொண்டு போய் கொடுமை அவ்வளோ பண்ணி சாகடிச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய போர் கைதிகளை பூராத்தையும் இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. திருச்சி பக்கத்தில் தஞ்சாவூரா, அங்கே ஒரு பிரிசனர்ஸ் ஆஃப் வார் இருக்கு, அமிர்தசரில் இருக்கு, மகாராஷ்டிராவில் இருக்கு. இது மாதிரி இந்தியாவில் பல இடங்கள்ல அங்கே இருந்து ஆயிரக்கணக்கான மக்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கான ஒரு இது இருக்கு, அது பின்னாடி நான் சொல்கிறேன். அதனால இந்த இடத்துல இருக்கிறது அதான் இந்த ஸ்ட்ரெச்சர் நடுவில் ஒரு பொம்மை அப்படி ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கு, ஒருத்தர் உள்ளே படுத்திருக்கிறார். அதெல்லாம் உண்மையான ஒரு ஸ்ட்ரெச்சர். அது அந்த ஸ்ட்ரெச்சரை அந்த கண்காட்சியில் வச்சிருக்கிறாங்க. அந்த நடுவில் ஒரு சிவப்பு கலர் பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதான் chocolate box, 1900 chocolate box. இந்த போயர் வார் மியூசியத்தில் ஒரு ஹவுஸ் கம்ப்ளீட்டாக இந்தியர்களுக்காக கொடுத்துட்டாங்க. இந்தியாவோட கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்றதுக்கு. அங்கே உள்ளே போய் பார்த்தா மெயின் பேனலே என்ன தெரியுமா, கஸ்தூர்பாஸ் லைஃப். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கஸ்தூர்பாஸ் லைஃப் தான் மெயினாக இருந்தது. அதுக்காக தான் அந்த படத்தை எடுத்தேன். கஸ்தூர்பாவை பற்றி நிறைய செய்திகள் அங்கே இருக்கு. அவங்களுக்கு கஸ்தூர்பாவோட கான்ட்ரிபியூஷன்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அப்புறம் அங்கே வச்சிருக்கிற அந்த உரல் அதெல்லாம் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் அப்படியே படம் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.